எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் 7. பூங்கொடி வீட்டிற்கு வந்து ஒரு வாரமானது. அவளின் கை காயம் கூட ஓரளவு ஆறி இருந்தது. பூங்கொடி கட்டியிருந்த சேலை கிழிந்துவிட அதை தைத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த விகர்ணனுக்கு கோபமும் எரிச்சலும் சேர்ந்தே வந்தது. ஏன் தன்னிடம் இல்லாத பணமா? ஒரு சேலை வாங்கிக் கொடுக்க மாட்டேனா என உள்ளூர கனன்ற நெருப்பை இன்னும் ஊதி பெரிதாக்குவதைப் போல் ஏதாவது செய்து கொண்டிருந்தாள். அவள் சேலையை வேகமாக பிடித்து இழுக்கவும் அதுவோ டர்ரென கிழிந்தே விட்டது. பூங்கொடிக்கோ கோபத்தை விட கவலைதான் வந்தது. இருக்கும் 4 சேலையில் ஒன்று கிழிந்து விட்டது. உனக்கெல்லாம் ஆண்டவன் மண்டையில மசாலாவை கொடுக்கலையா என திட்டியவாறு கிழிந்த சேலையை பார்த்தவளுக்கு கண்ணீர் கூட எட்டி பார்த்தது. அவளிடம் காட்டன் சேலையை தூக்கி போட்டவன், இதுல ஏதாவது ஒரு சேலையை கட்டிட்டு கிளம்பு என்றதும் புருவம் சுருக்கி அவனைத்தான் பார்த்தாள். ஏன் என்ற கேள்வியுடன் அவளின் முகத்தை பார்த்தே புரிந்து கொண்டவன் தான் செல்லும் இடம் சொன்னால் அவள் வரமாட்டாளென முதல்ல கிளம்பு என அழுத்தமாக சொல்லியவனை கடுப்புடன் பார்த்தவள் சேலையை எடுத்து நுகர்ந்து பார்த்தாள். புது சேலைக்கே உரித்தான வாசனை அதில் வீசியது. அதை நுகர்ந்து பார்த்தவளின் இதழ்களில் தன்னை அறியாமல் விரக்தி புன்னகைதான் தோன்றியது. அவளின் சிறு சிறு ஆசைகள் கூட நிறைவேறியதில்லை. கனகா அவளை நிறைவேற்ற விட்டதும் இல்லை. மஞ்சள் நிறத்தில் சாஃப்ட் சில்க் காட்டன் புடவையை அணிந்தவளுக்கு தலைதான் பெரிய பிரச்சனையை கிளப்பியது. தோள் வரை மட்டுமே உள்ள முடியை பின்ன முடியாமல் காதின் இருபுறமும் சிறு முடியை எடுத்து ஒற்றை கிளிப்பில் அடக்கியிருந்தாள். கண்ணாடியில் அவளை பார்ப்பதற்கே புதிதாக இருந்தது. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு பிறகு அலங்காரம் பண்ணிக்கொள்கிறாள். கண்கள் கலங்கி சட்டென வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டே கீழே இறங்கியவள் கீழே நின்று கொண்டிருந்த இருவரையும் ஆழ்ந்து பார்த்து கொண்டே இறங்கினாள். பிளாக் கலர் பேண்டில் சாம்பல் நிற சட்டை அணிந்து கம்பீரத்துடன் ஆளுமையாக போன் பேசிக் கொண்டிருந்தவனின் பார்வை அடிக்கடி மாடி படிக்கட்டுக்கு சென்று மீண்டது. அவன் அருகில் குட்டி இளவரசனாய் சாம்பல் நிற ஜீன்ஸில் மஞ்சள் கலர் டி ஷர்ட் அணிந்து பென்டன் தொப்பி அணிந்திருந்தவனின் அழகும் கம்பீரமும் விகர்ணனை ஒத்தே இருந்தது. அபையை பார்த்ததும் தான் செய்த அலங்காரத்தை நினைத்து வெட்கமாய் இருந்தது. அலங்காரம் என்பதற்கு பெரிதாக எதுவும் இல்லை. ஃபேர்னஸ் கிரீம் மட்டுமே பூசியிருந்தாள். அதுவே அவளுக்கு முகத்தை எப்போதுடா துடைப்போம் என்று இருந்தது. போனில் பேசிக் கொண்டிருந்தவன் எதிர்ச்சியாக திரும்பியவனின் கண்ணில் இதுவரை மறைத்து வைத்திருந்த பூங்கொடியின் அழகு அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. Not bad என முணுமுணுத்தவாறே அவளை அப்பட்டமாக மேலிருந்து கீழ்வரை பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வையில் சற்று கூசிதான் போனாள். அவளின் முகம் முழுவதும் முத்தத்தால் முக்குளிக்க வைக்க வேண்டும் என்று எண்ணினான். அபையோ விகர்ணன் மனதில் நினைத்ததை செய்து கொண்டிருந்தான். பூங்கொடியை வேகமாய் அணைத்தவன் அவளின் கன்னத்தில் முத்தமிட்டு, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கம்மா என இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தமிட நீயும் தாடா செல்லக்குட்டி என அபையின் கன்னத்தில் முத்தமிட்டு திரும்பியவள் விகர்ணனின் அழுத்தமான பார்வையை தவிர்த்து கொண்டே போனாள். மூவரும் சென்றது சென்னையிலிருந்த பெரிய மாலுக்குதான். உள்ளே நுழைந்தவன் அபையை கையால் தூக்கி வைத்தவன் பூங்கொடியையும் அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான். பூங்கொடியோ இதையெல்லாம் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தாள். அவள் மாலுக்கு வருவது இதுதான் முதல் தடவை. அபையை கூட்டி சென்றவன் அங்கிருந்த பிளே ஸ்டேஷனில் பைக்கின் மேல் உட்கார வைத்தான். பைக்கின் மேல் உட்காரவும் தான் இப்பொழுதே பெரிய பையனாகி விட்ட நினைப்பில் அபை பைக்கை அங்கேயும் இங்கேயும் சரித்தவாறே விளையாட ஆரம்பித்தான். அபைக்கு சந்தோஷமும் ஆர்ப்பரிப்பும் கலந்து ஹர்ரே என கத்திக்கொண்டே வண்டியை ஓட்டினான். அவனின் சந்தோஷத்தில் கண்களில் கண்ணீர் வழிய பார்த்தாள் பூங்கொடி. இதெல்லாம் அவளுக்கு எட்டாக்காயாக இருந்த விஷயம். விகர்ணனால் மட்டுமே இது சாத்தியமானது. விகர்ணன் அங்கிருந்த சேரில் உட்கார்ந்தவன் போன் பேசினாலும் கண் என்னவோ முழுவதும் அபை பூங்கொடியின் மேல்தான் இருந்தது. 2 மணி நேரம் பிளே ஸ்டேஷனில் மூழ்கியவனை அழைத்து கொண்டு கிட்ஸ் செக்ஷனுக்கு சென்றவன் அபைக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி குவித்தான். அவ்வளவு வாங்குவதை தடுக்க முயன்ற பூங்கொடியை முறைத்த முறைப்பில் ஓரமாக போய் நின்று கொண்டாள். கூலிங் கிளாஸ் ஒன்றை மாட்டிவிட அபையோ அதை ஸ்டைலாக கழட்டி மாட்டியவனைக் கண்டு இதழ்களில் புன்னகையுடன் அவனை தூக்கிக் கொண்டு லேடிஸ் செக்ஷனுக்கு சென்றான். பூங்கொடியை போய் செலக்ட் பண்ண சொல்ல அவளோ அங்கிருந்து எதை எடுக்க என்று தெரியாமல் முழித்தவாறே வேகமாக வெளியே வந்துவிட்டாள். அவள் வெளியே வருவதை பார்த்தவன் உன்னையெல்லாம் என பற்களை கடித்தவாறே உள்ளே சென்றவன் அங்கிருந்த சேலை ஒவ்வொன்றையும் பிரைஸ் டேகை பார்க்காமல் அவனுக்கு பிடித்த கலர் அவனுக்கு பிடித்த டிசைனில் எடுத்தான். தடுக்க நினைத்த பூங்கொடியை பார்த்து முறைத்தவன் இருவருக்கும் தேவையானதை வாங்கிக் கொண்டு வெளியேற முயன்றவனின் கைகளை பிடித்தவள், உங்களுக்கு எதுவும் வாங்கல என்றவளின் அக்கறையான பேச்சு நெஞ்சில் தித்திப்பாய் இனித்தது. இல்ல, எனக்கு நிறையவே இருக்கு என அழைத்து சென்றது ஃபுட் கோர்ட்டுக்கு தான். அங்கு பிரியாணியை ஆர்டர் பண்ணியவன் பூங்கொடியை ரெஸ்ட் ரூமுக்கு அனுப்பி வைத்தான். அபையை தூக்கி சாப்பிடும் டேபிளில் உட்கார வைத்தான். போனில் நோண்டிக் கொண்டிருந்தவனை அபைதான் முழுதாக அவனின் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அலை அலையான கேசத்திலிருந்து 2-3 முடிகள் முன்னே விழ அதை ஒதுக்கிவிட கைகள் பரபரத்தது. அவன் தன்னை பார்ப்பதை உணர்ந்தவன் என்னாச்சு என புருவங்களை ஏற்றி இறக்கியவனின் மேனரிசத்தில் சிரித்தவாறே ஒண்ணுமில்ல என்னும் விதமாய் தலையாட்டியவன் திரும்பி பார்க்க பக்கத்து டேபிளில் இருந்த பெண் மூச்சுக்கு 300 அப்பா போட்டுக் கொண்டிருந்தாள். அப்பா என்ற வார்த்தையை ஊன்றி கவனித்தவன் அந்த டேபிளையும் கவனித்தான். அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு அவளின் வாயை துடைத்தவாறே தூக்கிக் கொண்டு சென்றது ஏக்க பார்வையுடன் பார்த்தான். முதல் முறையாக அப்பா என்ற ஏக்கமும் அபைக்கு வந்தது. பூங்கொடி வரவும் 3 பேரும் சாப்பிட்டு முடித்ததும் அபையின் வாயை தன் கர்ச்சிஃபால் துடைத்தவனை இமைக்காமல் பார்த்தாள். துடைத்துவிட்டு அவனை தூக்கிக் கொண்டு சென்றான். அவர்கள் வீட்டிற்கு வந்து சேரவே மாலையானது. அபையை இறக்கிவிட்டு ஆபீஸிற்கு செல்ல முயன்றவனின் கரங்களை பற்றி இழுத்தவன் thanks அப்பா என மனதுக்குள் சொல்லியவாறே விகர்ணனின் கன்னத்தில் சற்று அழுத்தமாகவே முத்தம் வைத்தான்.
முதல் முறையாக பிஞ்சு குழந்தையின் இதழ் ஸ்பரிசத்தில் ஆழ்ந்து அனுபவித்தவாறே அவனின் இரு கன்னத்திலும் தன் மீசை முடி உரசியவாறே முத்தம் வைத்தான். அவனின் செய்கையில் கிலுக்கி சிரித்தவாறே, மீச குத்துதுப்பா என்றவனின் வார்த்தையில் விக்கித்து நின்றான் விகர்ணன். விகர்ணன் இதுவரை அவனிடம் அப்படி ஒரு வார்த்தை வருமென எதிர்பார்க்கவில்லை. அன்பு என்று ஒன்று கட்டாயத்தினால் வர வைக்க முடியாது. விகர்ணன் அபை மீது எடுத்துக்கொண்ட அக்கறை, அவனின் பாசமே அபையை அவ்வாறு அழைக்க வைத்தது. அப்பா என்ற வார்த்தையில் ஸ்தம்பித்து நின்றவன் சிறிது நேரம் கழித்து பார்க்க அங்கே அபை இல்லை. ஒருவேளை கனவோ என்று கூட நினைத்தான். அபையோ அப்பா என்று கூப்பிட்டதும் படபடக்கும் மனதினை அடக்க முடியாமல் வேகமாக அஸ்வின் ரூமிற்குள் சென்று விட்டான். அடுத்த நாள் காலை பொழுது அழகாக விடிய விகர்ணனுக்கும் அபையின் வார்த்தைகள் திரும்ப திரும்ப வந்து செவிகளில் மோதியது. மனதினை அடக்குவதற்காக நீச்சல் குளத்தை நாடி சென்றான். கண்ணாடியாய் பளபளத்த நீச்சல் குளத்தில் மல்லாக்க படுத்தவாறே தன் இரு வலிமையான புஜங்களையும் பின்னோக்கி அசைத்தவாறே தண்ணீரில் மீனாய் நீந்திக் கொண்டிருந்தான் விகர்ணன். அவன் நீந்துவதை ஏக்க பார்வையுடன் பார்த்து கொண்டே நின்றான் அபை. அபைக்கு நீந்துவது மிகவும் பிடிக்கும். ஆனால் எங்கே நீந்துவது? குப்பத்தில் குடிக்கும் தண்ணீருக்கே பிரச்சனை இருக்க நீந்துவது எல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று என பூங்கொடி நீந்த கற்றுத்தரவே இல்லை. அவன் நீந்துவதையும் அகன்று விரிந்த மார்பில் அவன் புஜங்களின் அசைவுக்கேற்ப தண்ணீர் சென்று வருவதையும் பார்த்து கொண்டே நீச்சல் குளத்தின் அருகில் வந்து நின்றான் அபை. சிறிது நேரம் அபை நின்றதை விகர்ணன் கவனிக்கவே இல்லை. சட்டென திரும்பி அவனின் கண்களில் வந்து விழுந்தான் அபை. அவனை பார்த்ததும் மெல்லிய புன்னகை ஒன்றை சிந்தியவன் தன் இரு கைகளையும் முன்னோக்கி அசைத்துக் கொண்டே நீச்சல் குளத்தின் விளிம்பை இரு கைகளாலும் பற்றியவாறே அபையை பார்த்தான். கையில் ஒரு ஆமை பொம்மையை கட்டிப்பிடித்தவாறே புன்னகையை சிந்தலாமா வேண்டாமா என இருவித சிந்தனைகளில் நின்று கொண்டிருந்தவனின் ஏக்க பார்வை நிமிடத்திற்கு ஒரு முறை தண்ணீரை தொட்டு மீண்டது. உனக்கு ஸ்விம் பண்ண தெரியுமா என்றதும் தலை கவிழ்ந்தவாறு இல்லை என்னும் விதமாய் தலையாட்டினான். அவன் கையில் இருந்த பொம்மையை வாங்கி தூக்கி போட்டவன் அவன் வயிற்றில் ஒரு கையையும் முதுகில் ஒரு கையையும் வைத்தவன் ஒரு சுழற்சி சுழற்சியவாறே தொப்பென நீச்சல் குளத்திற்கு பல்டி அடிக்க வைத்தவன் தண்ணீரில் ஒரு தடவை முக்கி எடுத்தான். ஆ என அலறியவாறு சிறுவனின் ஆர்ப்பரித்த குரல் பூங்கொடிக்கு மட்டுமல்லாமல் அனைவரின் செவியிலும் எட்டியது. எல்லாரும் என்னவோ ஏதோ என்று பதறியவாறே வேகமாக ஓடி வந்தவர்கள் அபை சொன்ன வார்த்தையில் விக்கித்து நின்றனர். பயத்தில் விடவெடுத்தவன் விகர்ணனின் கழுத்தை அழுத்தமாக பற்றியவன், அப்ப பிளீஸ் பா விட்டுறாதீங்க என்றவனின் பயம் நிறைந்த குரல் அனைவரின் காதிலும் தெளிவாக விழுந்தது. அப்பா என்ற அழைப்பு. அவர்கள் பதட்டத்தை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இருவரும் வேறு ஒரு உலகத்தில் இருக்க பூங்கொடியோ வேகமாக வந்தவள் அபை என கத்தியவளைக் கண்டு முதன் முறையாக அதிர்ந்தான் அபை. அவளின் கோபத்தில் தண்ணீரில் இருந்தவனின் உடல் நடுங்கியது. அதை பார்த்த விகர்ணனுக்கோ கோபம் பல்மடங்கு பெருக அபியை தண்ணீரில் இருந்து தூக்கியவன் அங்கிருந்த டிரெஸ்ஸிங் ரூமில் விட்டு துடைத்து வர சொன்னவன் தன் உடலில் வழியும் தண்ணீரை துடைக்க கூட தோன்றாமல் அழுத்தமான காலடி யோசையுடன் பூங்கொடியை நெருங்கியவன் ஓங்கி விட்ட அறையில் தொப்பென தண்ணீரில் போய் விழுந்தாள்.
அவளுக்கு அடுத்ததாக அவனும் விழுந்தவன் அவளின் தலையை நீருக்குள் அழுத்தினான். பூங்கொடி மூச்சுக்கு திணறுவதை பார்த்தவனின் கோபம் சிறிதும் குறைவதாக இல்லை. அதை பார்த்து கொண்டிருந்த அஸ்வின் வேகமாக நீச்சல் குளத்தில் குதித்து விகர்ணனிடமிருந்து பூங்கொடியை காப்பாற்றினான். தண்ணீரில் நனைந்த முடியை வேகமாக கோதிவிட்டாள். வேக வேகமாக வாயின் மூலம் மூச்சுக்காற்றை வாங்கினாள். அவள் மூச்சுக்காற்றுக்கு போராடுவதைக் கண்ட அஸ்வின் அவளின் முதுகை மெதுவாக நீவிவிட என இருமியவாறே, நீயெல்லாம் நல்லாவே இருக்க என்றவளின் வாயை சட்டென பொத்தியிருந்தான் அஸ்வின். இன்னும் ஏதாவது பேசி இழுத்து வைக்காத என்றவனை முறைத்தவள் அவனின் கரத்தை வேகமாக தட்டிவிட்டவள், என்னடா அண்ணனு தம்பி சேர்ந்து நடிக்கிறீங்களா? என் பையனுக்கு என் மாமா மட்டும்தான் அப்பா, கண்ட நாயெல்லாம் என்பதற்குள் மறுபடியும் தலையை உள்ளே அமுக்கியவாறே அவளின் தலைமுடியை பற்றி இழுத்தவன், அவன் என்ன அப்பான்னு கூப்பிடுறதுனால உனக்கு என்னடி பிரச்சனை என அழுத்தமாக கேட்டவன், இதுவரைக்கும் நான் அபய பத்தி எதுவும் நினைச்சதில்ல, ஆனா எப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. அபய் என் பையன்தான், எனக்கு மட்டும்தான் பையன், புரிஞ்சுதா என கர்ஜித்தவனை எரிக்கும் பார்வை பார்த்தவளை கண்டு கொள்ளாமல் சென்று விட்டான். அபய் யார் என்று தெரியாத பொழுதே அவனுக்காக சண்டையிடுபவன் அவனின் உயிரணுவில் உருவானவன் என தெரிந்தாள். பூங்கொடியின் நிலைமை. வஞ்சிக்கொடி 8. நிகிதாவுக்கும் மனம் உலைக்களமாக கொதித்துக் கொண்டிருந்தது. அவரால் அபய் விகர்ணனை அப்பாவென்று கூப்பிட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார். சாதாரண குப்பத்துல ஏதோ ஒரு பரதேசிக்கு பிறந்த உனக்கு ஏன் பையன் அப்பாவா என ஒன்றுமறியா அந்த சிறுவனை வெறுப்புடன் பார்த்தவர் பூங்கொடியை முறைத்து கொண்டே நின்றிருந்தார். அஸ்வினோ பூங்கொடியை முறைத்துவிட்டு செல்ல, போங்கடா ரொம்பத்தான் என உதட்டை சுழித்தவாறே மேலே வந்தவளுக்கு அங்கு தன்னை முறைத்து கொண்டு நின்ற நிகிதாவை மேலும் முறைத்து கொண்டு, ஆளனப்பட்ட இவங்க பையனுக்கே நான் பயப்பட மாட்டேன், இவங்க முறைச்ச மட்டும் நான் பயப்பட போறேன், ஆளப்பாரு தண்ணியில விழுந்த தவக்கல மாதிரி என முணுமுணுத்தவாறே சென்றவளின் வார்த்தைகள் தப்பாமல் நிகிதாவின் செவியை அடைந்தது. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உன் பையனை விட்டு எங்க விகர்ணனையே கவுத்திருப்ப என்றவரின் பேச்சில் கோபமாய் ஏதோ பேசுவதற்குள் சட்டென அவளின் வாயை பொத்தி இழுத்து சென்றான் அஸ்வின். பேசாம வாடி, உன்னை இந்த வீட்ல வாழ வைக்கிறதுக்குள்ள நான் தான் தலையால தண்ணி குடிக்கணும் போல, மூஞ்சப்பாரு வாடி ஆழாக்க என்றவனின் பேச்சில் வெடிக்கென திரும்பிக் கொண்டு சென்று விட்டாள். என்னடா எல்லாரும் பயமுறுத்துறீங்களா? இதுக்கெல்லாம் சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுற என சபதமிட்டு போனவளைக் கண்டு தலையில் அடித்தவன், நீ விகர்ணன் கிட்ட நல்லா வாங்க போற, அப்ப தெரியும் உனக்கு. பல நாட்களுக்கு பிறகு அன்றுதான் ஆபீஸிற்கு வந்தான் விகர்ணன். ஈவினிங் ஆரம்பித்த வேலை இரவு 10 மணி வரை நெட்டி முறித்தது. அனைவரும் அவனை நலம் விசாரித்தார்கள். வெளியுலகை பொறுத்தவரை எதிரிகளால் குத்தப்பட்டு அதனால் கல்யாணம் தள்ளி போயிருக்கிறது என்ற செய்தியை அனைவரின் காதிலும் எட்டும்படி செய்து முடித்திருந்தான் விகர்ணன்.
ஒரு பெண்ணால் குத்தப்பட்டு ஹாஸ்பிட்டல் வரை சென்ற விஷயம் யாருக்கும் தெரிந்தால் தன் இமேஜ் மிகவும் பாதிக்கும் என்பதால் பிரீதா குடும்பத்திற்கு கூட தெரியாமல் அவ்வளவு ரகசியமாக பாதுகாத்தான். அவ்வளவு வேலையையும் ஒரே நாளில் இழுத்து போட்டு சென்றவனுக்கு தலைவலியும் கழுத்து வலியும் சேர்ந்தே வர சற்று சோர்ந்தும் போனான். கழுத்தை நீவி விட்டவாறே காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். அவனின் ஆபீஸில் இருந்த தனிப்பட்ட அறையில் போன் அடிக்கும் சத்தம் கேட்டு போனை எடுத்தவன், ஹலோ விகர்ணன் ஸ்பீக்கிங் என ஆளுமையும் கம்பீரமும் கலந்த குரலில் சொன்னான். நான் தேவேந்திரன் பேசுறேன் என விகர்ணனுக்கு சற்றும் கம்பீரம் குறையாத குரலில் ஆளுமையாக சொல்லியவனைக் கண்டு சலிப்புடன் பார்த்தவன், who is Devendran என்றவனின் எரிச்சல் நிறைந்த குரலில் எதிரில் இருந்தவனோ இலக்காரமாக புன்னகைத்தவாறே, அபையோட அப்பா தேவேந்திரன்னு சொன்னா தெரியுமா? இல்ல ஒரு அப்பாவி பொண்ண கடத்தி அவளை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணியிருக்கே, அவளோட புருஷன் தேவேந்திரன்னு சொல்லவா என கர்ஜித்தவனின் குரலில் அச்சமோ பயமோ எதுவும் விகர்ணனுக்கு தோன்றவில்லை. ஏன் மிஸ்டர் தேவேந்திரனுக்கு இப்பதான் அபையோட அப்பானோ ஒரு அப்பாவி பொண்ணோட புருஷனோ தெரிஞ்சுச்சாக்கும்? இந்த 6 வருஷமா என்ன கோமால இருந்தியா என நக்கலாக கேட்டவனை கண்டு கணீர் என்ற குரலில், நீ ரொம்ப பேசுற விகர்ணா என அழுத்தமாக சொல்லியவனை, ஆமாடா அப்படிதான் பேசுவேன். நீ விட்டுட்டு போகும்போதுதான் பூங்கொடி மிஸ்ஸஸ் தேவேந்திரனா இருந்தா, இப்போ மிஸ்ஸஸ் விகர்ணன். ஏன் பொண்டாட்டி மேல கை வைக்கிற தைரியம் இது வரைக்கும் எந்த கொம்பனுக்கும் வந்ததில்ல. வரவும் இந்த விகர்ணன் விடமாட்டான். Got it? என்றவனின் குரலில் இருந்த ரௌத்திரமும் கம்பீரமும் எதிரில் இருந்தவனுக்கு கோபத்திற்கு தூபம் போட, நாளைக்கே நான் உங்க வீட்டுக்கு வரேன். பூங்கொடி மிஸ்ஸஸ் தேவேந்திரனா இருக்காளா இல்ல மிஸ்ஸஸ் விகர்ணனா இருக்காளான்னு பாத்துரலாம் என கடுப்புடன் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். ஏனோ அவன் சொல்லியதிலிருந்து ஒரு வேலை கூட செய்ய முடியாமல் தடுமாறியவன் இரவு 11 மணியானதால் நேராக வீட்டிற்கு சென்றான். வீட்டுக்கு சென்றவனுக்கு வெறுந்தரையில் பெட்ஷீட்டை விரித்து படுத்திருந்த பூங்கொடியை பார்த்ததும் தேவ் கடைசியாக சொன்ன வார்த்தைகள் காதில் வந்து மோதிக்கொண்டே இருந்தது. நாளைக்கு அவன் வந்ததும் அவன் பின்னாடியே நீ போயிருவ என பெருமூச்சு விட்டவாறே தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தவன் பெட்டை பார்க்க அங்கே அபை இல்லாமல் இருந்தான். ஏதோ ஒருவித பரபரப்பு உடலெல்லாம் தோன்ற அங்குமிங்கும் தேடியவனுக்கு அஸ்வின் ஞாபகம் வர வேகமாக அவன் அறைக்கு சென்றான். கதவை உடைப்பது போல் வேகமாக தட்டியவன் அங்கு நின்றிருந்த அஸ்வினை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தவனுக்கு பெட்ஷீட்டை கழுத்து வரை போட்டுக்கொண்டு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த அபையை தன் தோளில் தூக்கியவன் அஸ்வினை எரிக்கும் பார்வை பார்த்தவன், அவன் எப்பவும் எங்க ரூம்ல தான் படுக்கணும் என கர்ஜித்தவாறே வேகமாக அவனை தூக்கிக் கொண்டு சென்று விட்டான். அவனை தன் அருகில் படுக்க வைத்தவன் பூங்கொடியையும் தூக்கி பெட்டில் படுக்க வைத்தான். அபையை தன் நெஞ்சில் போட்டவாறே தட்டி கொடுத்தவனின் வலது கை வளைவில் பூங்கொடியை படுக்க வைத்திருந்தான். இருவரையும் தன் நெஞ்சினில் ராஜாளி கழுகை போல் தன் சிறகுக்குள் பொத்தி பாதுகாத்தான். இருவரையும் விட்டு பிரிவது முதன் முறையாக இதயம் வரை சென்று வலித்தது. தன் எதிரில் நின்றவனை படபடக்கும் இதயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள்.
பூவு என்றவனின் உயிர் உருக்கும் குரலில் கண்களில் கண்ணீருடன் தன் எதிரில் நின்றவனைத்தான் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் நெருங்கி வரவுமே பயத்தில் வேர்த்து வழிந்தது. அவளை நிமிர்த்தியவன் அவளின் கண்ணீரை துடைத்துக் கொண்டே அவளின் பிறை நுதலில் முத்தமிட்டான். அவன் முத்தத்தில் கரைந்தவளின் நுனி மூக்கில் முத்தமிட்டவன் அவளின் இதழ்களை அழுத்தமாக பற்றி கொண்டான். இதழ் என்னும் தேனை தன் இதழ்களால் உறிஞ்சி எடுத்து எச்சில் தோய முத்தமிட்டவன் தன் அடர்ந்த தாடியை வைத்து அவள் முகத்தில் புரட்டி எடுக்க சினுங்களுடன் மாமா என்றவளின் குரலை அவனுக்கு ஊமத்தத்தை அளித்தது. மெதுவாக பூங்கொடியை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்தவன் அவளை மொத்தமாக தன்னவளாக்கியிருந்தான். காலையில் எழுந்த பூங்கொடிக்கு தன் எதிரில் தன்னை அணைத்தவாறே படுத்திருந்த விகர்ணனை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டது. மாமா என்ற அலறலுடன் எழுந்தவள் ரூமை சுற்றி பார்க்க அங்கே விகர்ணன் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் இருந்தது. சீ, கனவா? என்ன கருமம்டா இது! கனவுல ஒருத்தன் கூட குடும்பம் நடத்துற மாதிரி வருது, நிஜத்துல வேற ஒருத்தன் பொண்டாட்டியா இருக்க என புலம்பிக் கொண்டே சென்றவள் அபையையும் விகர்ணனையும் தேட இருவரும் நீச்சல் குளத்தினில் இருந்தனர். அபை நீச்சல் கத்துக் கொடுப்பதற்கு முறையான கோச் ஒருவரை வீட்டிற்கே வரவழைத்திருந்தான். காலையில் பயிற்சி ஆரம்பிக்க அபை நீச்சல் குளத்தை விட்டு எங்கும் செல்லாமல் பார்த்து கொண்டான். அடுத்ததாக பூங்கொடியை பார்க்க அவளோ இப்பொழுதுதான் குளித்து light green with pink colour புடவையில் மிகவும் நேர்த்தியாக கட்டியிருந்தாள். அங்கிருந்த அனைத்தையும் சுற்றி பார்த்தவன் விஸ்வேந்திரனையும் நிகிதாவையும் தேட நிகிதா காலையில் வெளியில் சென்று விட்டார் என்ற தகவலை கிடைத்தது. வேலையாட்கள் அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டார். விஸ்வேந்திரன் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டிற்கு போயிருக்கிறார் என்றதும் பெருமூச்சு விட்டவன் ஹாலில் சற்று அழுத்தமான காலடி ஓசைகளுடன் குறுக்கும் மறுக்குமாக நடந்து கொண்டிருந்தான் விகர்ணன். இரவு முழுவதும் தூங்காததால் கண்கள் கோவை பழமென சிவந்து அதில் இருந்த ரௌத்திரத்தில் அங்கிருந்த இரண்டு பேருக்கும் சற்று பயம் கொடுத்தது. சிறிது நேரத்தில் காரில் இருந்து இறங்கி வந்தான் தேவேந்திரன். பரந்த நெற்றியில் அழுத்தமான புருவமும் கூர்மையான நாசியும் அடர்ந்த தாடியும் மீசையுமே அவனின் முகத்தை பாதி மறைத்திருந்தது. 6 வருடங்களுக்குப் பிறகு தன்னவனை பார்த்ததும் கைகள் பரபரக்க வேகமாக கட்டி அணைப்பதற்காக ஓடி வந்தவளின் கையை பிடித்து இழுத்த விகர்ணன் அவளின் கரத்தை சுண்டி இழுக்க அவனின் மார்பில் வேகமாக மோதி நின்றாள். அவனிடமிருந்து திமிரிக் கொண்டு வெளியேற முயன்றவளின் கன்னத்தை இரு விரல்களால் அழுத்தமாக பற்றியவன் அவளின் அதரங்களை தன் அதரங்களால் சிறையெடுத்தான். அவன் முத்தம் கொடுப்பான் என எதிர்பார்க்காததால் அவனிடமிருந்து திமிரிக் கொண்டு வெளியே வந்தவள், சீ, உங்களுக்கு இது அசிங்கமல்ல என்றவளின் கேள்வியெல்லாம் காதிலேயே வாங்காமல் தன் அழுத்தமான காலடி ஓசைகளுடன் நேராக சென்று நின்றது தேவேந்திரனிடம்தான். அவனை தீர்க்கமாக பார்த்தவாறே, அப்புறம் என்ன மிஸ்டர் தேவேந்திரன், உங்க பொண்டாட்டிய உங்க கண்ணு முன்னாடியே கிஸ் பண்றா, உங்களுக்கு தடுக்கணும்னோ என்ன அடிக்கணும்னோ தோணலையா? ஏன் உங்க ஸ்கிரிப்டில் இதெல்லாம் எழுதி கொடுக்கலையா மிஸ்டர் அஸ்வின் என்றவனின் கர்ஜனையில் பயத்தில் உதடுகள் துடித்தவாறே சார் என இழுத்தவனை எரிக்கும் பார்வை பார்த்தவன், என்னடா சாரு மோருன்னு, ஆ உனக்கு எவ்ளோ திமிரு இருந்துச்சுன்னா என்கிட்டயே உன்னோட வேலையை காட்டியிருப்ப என கோபமாக கத்தியவன் பக்கத்தில் நின்றிருந்த அஸ்வினை ஓங்கி ஒரு அறை அறைந்திருந்தான். அஸ்வினை அடித்த அடியில் பூங்கொடிக்கோ சுல்லென கோபம் வந்தது. ஆமா, நாங்க தான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒருத்தனை பிடிச்சு நடிக்க வச்சோம், அதுக்கு இப்ப என்னங்கிற என ஆங்காரமாக கத்தியவளை பார்த்து சட்டென திரும்பியவன், என்ன சொன்ன, ஜூனியர் ஆர்டிஸ்டா என கோபத்தில் தெரித்து விழுந்தன வார்த்தைகள். ஆமா, சினிமாவுல நடிக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். இவன் என்னோட மாமா கிடையாது. என் மாமா நெத்தியில சின்னதா ஒரு தழும்பு இருக்கும் என்றவளின் பேச்சில் நக்கலாக பார்த்தவன், சோ இந்த விகர்ணனை அடி முட்டாள்னு நினைச்சிட்ட. நம்ம யாரையாவது கொண்டு வந்து நிப்பாட்டினா உடனே நம்மள விட்டுருவான், அபய கூப்பிட்டுட்டு ஓடிடலான்னு நினைச்சிருக்கேன், அப்படிதானா? அச்சோ பாவம், இந்த விகர்ணனை பத்தி தெரியாம நீ பண்ண காரியம் இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு என தன் பேண்டின் பின்னால் சொருகி வைத்திருந்த கன்னை எடுத்தவன் அஸ்வினை நோக்கி நீட்டியிருந்தான். அவன் கன்னை எடுப்பான் என எதிர்பார்க்காதவள், ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற, என்னால முடியல. அபய் உன்ன அப்பன்னு கூப்பிடுறத கேக்குறப்போ யாரும் மிளகாவை எடுத்து என் உடம்புல பூசின மாதிரி எரியுது. அத அவனை கட்டாயப்படுத்தி இப்படி பண்ண, நான் தான் எல்லாமே பண்ண என கண்கள் கலங்கியவாறு அஸ்வினை நோக்கி நீட்டியிருந்த துப்பாக்கியை தன்னை நோக்கி திருப்பியிருந்தாள். அவளை நிதானமாக பார்த்து கொண்டே கன்னை பின்னால் சொருகியவன் அடிமேல் அடி எடுத்து வைத்து அவளை நெருங்க, அவனின் கூர்மையான பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தலை குனிந்தவாறே பின்னால் கால்கள் சென்றது. சோ அபய் என்ன அப்பான்னு கூப்பிடுறது பிடிக்கல என்றவனின் நிதானமான கேள்வியில் விழிக்கென நிமிர்ந்து பார்த்தவள், ஆமா என்றதும் இதழ்களில் அடக்கப்பட்ட சிரிப்புடன் பார்த்தவன், ஓகே ஃபைன், அபய் என்ன அப்பான்னு கூப்பிடாதன்னு சொல்லிடுறேன் என்றதும் பூங்கொடியின் நெஞ்சில் சுரீரென ஒரு வலி பிறந்தது. கண்கள் கலங்கியவாறே அவனை நிமிர்ந்து பார்த்தவளை பார்த்தவன், ஆனா என்ன அப்பான்னு கூப்பிடுறதுக்கு நீ ஒரு பொண்ணை பெத்து கொடுத்துரு. இன்னைக்கு நைட்டு உனக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட், ரெடியா இரு என கன்னத்தில் தட்டிவிட்டு சென்றவனைக் கண்டு விழி விரித்து நின்றாள் விகர்ணனின் அல்லி மலர்கொடி. தொடரும்.